அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 17/4/2025, ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் சித்திரை 4ஆம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சிற்றினஞ்சேராமை, குறள் 451. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாச் சூழ்ந்துவிடும். தெளிவுரை: பெரியோர்களின் இயல்பு சிற்றினத்தை அஞ்சி ஒதுக்கிவிடும். சிறியோரின் இயல்பு அதனையே உறவாக எண்ணி அணைத்து கொள்ளும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் விளிம்பில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பாக, விருச்சிகத்தில் சந்திரன், சனி மீனத்தில், ராகு மற்றும் சுக்கிரன் மீனத்தில் விளிம்பில் இருக்கின்றது. அதோடு கூட புதனும் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனை, சந்திரன் செவ்வாயோடு பரிவர்த்தனை. இப்படியாக கிரக நிலைகள் இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்து வரும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு. உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். பெரியோரின் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும் உங்களுக்கு. சொத்துக்கள் வாங்குவீர்கள். கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். பொருள் பணம் சேர்க்கை அதிகமாகும். நெடுநாட்களாக வரவே வராது என்று இருந்த பணம் இன்று வந்து சேரும். குடும்பத்தில் உள்ள வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொழில் செய்யும் இடங்களில் மன அழுத்தம் ஏற்படத்தான் செய்யும் என்று. பெண்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழலால் குழப்பம் ஏற்படும். கணவரோடு கருத்து வேறுபாடுதான் என்றும். உங்கள் குழந்தையின் பள்ளி ஆசிரியரை சந்தித்து பேசுவீர்கள் என்று. இன்று நடக்கும் பிரச்சனைக்கு மூல காரணமே இந்த மொபைல் தான் என்று தோன்றும் உங்களுக்கு. கடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை சந்திக்க நேரும். சுய கௌரவம் தொடர்பாக சதா எதிர்பார்ப்புடனே இருக்கும் நீங்கள்தான் இன்று பல அவமானங்களை கடந்து வரவும் சூழல் ஏற்படும். மதுரை தொடர்புடைய நண்பர்களுடன் ஒரு நட்பு உண்டாகும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால்களில் காயம் ஏற்படும், கவனம் வேண்டும். வலதுகண் குறைபாடு, அக்கி எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கடினமான பகுதி உடைந்து சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி, மண்டபம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பாலசுப்பிரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயபால், உலகநாதன், ராஜசேகர், கோதாண்டம், மணிமேகலை, பாண்டியன், மாலினி, சசிகலா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பச்சை பயிறு, பட்டாணி, கொள்ளு, துவரை, முள்ளங்கி, ராகி, வெள்ளை பூசணி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, ஆரஞ்சு, பச்சை, வெள்ளை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.